வணக்கம். தமிழர் வாழ்வாதாரத்தை பறிக்கும் வட இந்தியர்களை தடுத்து நிறுத்த வேண்டும். தமிழக அரசுக்கு ஐசக் கோரிக்கை. தமிழர்களின் வாழ்வாதாரத்தை தட்டி பறிக்கும் வட இந்தியர்களை தமிழ்நாட்டுக்கு வரவிடாமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் ஐசக் ஐயா தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். அவர் மேலும் கூறியதாவது: தமிழர்களை எந்த மாநிலத்திலும் ஏற்றுக்கொள்ளாமல் விரட்டியடிக்கும் வேளையில் வட இந்தியர்கள் மட்டும் தமிழகத்தை முழுமையாக ஆக்கிரமித்து தமிழர் வாழ்வாதாரத்தை தட்டி பறித்து வருகின்றனர். இதனால் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இழக்கின்றனர். மேலும் அன்றாடம் வழிப்பறி, கொலை, கொள்ளை, பாலியல் குற்றங்களும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஆகவே தமிழக அரசு சுற்றறிக்கையின் மூலம் வட இந்தியர்களை எந்த ஒரு வேலை வாய்ப்புகளும் சேர்க்கக்கூடாது என்று அவர்களுக்கு குடும்ப அட்டை, ஆதார் அட்டை மற்றும் வங்கி கடன் வழங்குவதையும் நிறுத்த வேண்டும். இதற்காக சிறப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு ஐசக் ஐயா தமிழக அரசை கேட்டுக்கொண்டார். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
தமிழகத்தை இந்த மாதிரி கொலை கொள்ளைக்கு கொண்டு வந்தவன வட இந்தியர்கள் தான்.
மாநிலம் அதை நிறுத்தணும்.
ரேஷன் கடையை கார்டாக கொண்டு வந்துட்டான்.
ஆகினால
ஆமா,
த்ரோவா
அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பது, ரேஷன் கார்டு கொடுப்பது, வாக்காளர் அட்டை கொடுப்பதை நிறுத்தணும்.
ரேஷன் கார்டு வந்து நமக்கு இங்க கொடுக்கணும்.
பீகார் கார்டு, பீகார் கார்டு இங்கே செல்லுது.
இங்க வேலை கொடுக்கிறவங்க அவங்களுடைய அந்த வேலை வாய்ப்பு அந்த கான்ட்ராக்டை கேன்சல்.
பீகார் கார்டு இங்க செல்லுது. எப்படி செல்லும்? பீகார்ல வந்து அப்போ நல்லாட்சி கொடுக்கிறன்ற மூலமா கொடுத்தா அந்த கேன்சல் பண்ணும்.
அவங்க ரேஷன் கார்டை கொடுக்கணும். அரசு மத்திய அரசு பீகார்காரன் பொழப்பு இல்லாம இங்க அனுப்புறான். தனியார் நிறுவனங்கள் கொடுத்தா தனியார் நிறுவனங்கள் கொடுக்கப்பட்ட அங்கீகாரத்தை கேன்சல் பண்ணும் அப்படின்னு அரசு வந்து உத்தரவு போட்டால் ஒழிய அவர்களை இங்கிருந்து வெளியேற்ற முடியாது.
அது என்ன ஆட்சி? அப்படிப்பட்ட பீகார் கார்டை அங்க வேலை வாய்ப்புகளை உருவாக்கும், அங்க கம்பெனிகளை உருவாக்கும், அங்குள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்பு, கல்வி எல்லாம் கொடுக்கும்.
இன்னொரு மாநிலத்துல போய் நிரம்பி இங்க வர்றதுனால பிள்ளைகள் கடத்தப்படுறாங்க, பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்க, வீடுகள் இருக்கிற பொருட்கள் நகை கொள்ளடிக்கப்படுது. அதாவது அதுக்கப்புறம் நகை கடைகள் கொள்ளைக்கப்படுது, வழிப்பறி கொள்ளை நடக்குது, கொலைகள் நடக்குது.
வழிப்பறி.
பிள்ளைகள் நடந்து போகிற பெண் பிள்ளைகள், சிறிய பிள்ளைகளை கற்பழிச்சு ஓடிடுறாங்க. ஆகினால் இப்படிப்பட்ட எல்லாம் கொலை, கொள்ளை, கற்பழி நடக்கிறது வட இந்தியர்கள் மூலமா தான். தமிழகம் வந்து ஒரு சமாதானம் உள்ள ஒரு நாடு. ஆனா தமிழகத்தை இந்த மாதிரி கொலை கொள்ளைக்கு கொண்டு வந்தவன வட இந்தியர்கள் தான். ஆகினால அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பது, ரேஷன் கார்டு கொடுப்பது, வாக்காளர் அட்டை கொடுப்பதை நிறுத்தணும். இங்க வேலை கொடுக்கிறவங்க அவங்களுடைய அந்த வேலை வாய்ப்பு அந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணணும். அவங்க ரேஷன் கார்டை கொடுக்கணும். அரசு கட்டணம் மூலமா கொடுத்தா அந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணணும். தனியார் நிறுவனங்கள் கொடுத்தா தனியார் நிறுவனங்கள் கொடுக்கப்பட்ட அங்கீகாரத்தை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு அரசு வந்து உத்தரவு போட்டால் ஒழிய அவர்களை இங்கிருந்து வெளியேற்ற முடியாது.